தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதி விருதுநகர். இந்த விருதுநகர் மக்களவை தொகுதியில் ரெண்டு மாவட்டங்களை உள்ளடக்கின சட்டசபை தொகுதிகள் இருக்குது. அதில் மதுரையில் வரக்கூடியது திருப்பரங்குன்றம், திருமங்கலம். விருதுநகர் மாவட்டத்தில் வரக்கூடிய நான்கு தொகுதிகள் சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை. இதில் மதுரையில் வரக்கூடிய திருப்பரங்குன்றம், திருமங்கலம் அ.தி.மு.க சார்ந்தவங்க தான் ரெண்டு பேர் எம்எல்ஏவாக இருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை மூணில் திமுகவும் ஒன்றில் காங்கிரஸும் எம்எல்ஏவாக இருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலில் மாணிக்கம் தாகூர் நாலு லட்சத்தி எழுபதனாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டு பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்தவர் தேமுதிக அழகர்சாமி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு. அமமுக பரமசிவ ஐயப்பன் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு வாக்குகள் வாங்கியிருக்காரு. என்டிகே அருள்மொழித்தேவர் ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இப்போ களத்தில் இருக்கிறது மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ், விஜயபிரபாகர் தேமுதிக, ராதிகா பா.ஜ.க, என்டிகேல அதாவது சீமான் கட்சியில் எஸ் கௌசிக். முதல் மூணு பேர்த்துக்கு தான் பெரிய போட்டி. இதில் ரெண்டு விஐபி வேட்பாளர்கள் இருக்காங்க. ரெண்டு, ஒன்று ராதிகா சரத்குமார், இன்னொன்று விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகர். விஜயபிரபாகரை பொறுத்தளவு தன்னுடைய அதாவது தன்னுடைய பூர்வீக ஊர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சார்ந்திருக்கிற நாயுடு சமூகத்தவர் அதிகமாக வசிக்கக்கூடிய மக்களவை தொகுதிங்கிறதுனால இதில் போட்டி போடுறாரு. இந்த போட்டிக்கு களம் அமைச்சு கொடுத்தது பிரேமலதா விஜயகாந்த். மகனை வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சே ஆகணுங்கிற ஒரு முஸ்தீபோடவே இயங்கிட்டு இருக்கிறதா தெரியுது. அதனால தான் தமிழ்நாடு முழுக்க தேமுதிக அ.தி.மு.க கூட்டணி சார்பில் சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு ஆதரித்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் விஜயபிரபாகரை ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாயிருக்கு. அந்த அடிப்படையில் இங்கே இருக்கிற நிர்வாகிகள், அ.தி.மு.க நிர்வாகிகளை எல்லாம் முடுக்கி விட்டு வேலை பார்க்க வைக்கிறாரு. ஆனால் அந்த அளவுக்கு வேலை நடக்குதான்னா கிடையாது. அது கிடையாதுங்கிற ஒரு தகவலும் மே தலைமைக்கு போயிட்டே தான் இருக்குது. ராஜேந்திர பாலாஜி முடுக்கி விட்டுருக்காங்க. ராஜேந்திர பாலாஜி கூடவே இருக்கார், பிரபாகரங்கிட்ட கூடவே பிரச்சாரத்துக்கும் போகிறாரு. ஆனாலும் பெரும் கூட்டம் வருது. விஜயகாந்த் இறந்தபோது வந்த அனுதாபலை அப்படியே வந்து விஜய் பிரபாகருக்கு அடிக்கும்னு ஒரு நம்பிக்கையோட விஜய் பிரபாகர் தரப்பும் சரி, ராஜேந்திர பாலாஜி தரப்பும் சரி, அ.தி.மு.க நிர்வாகிகள் தரப்பும் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படியான களச்சூழல் இல்லை. விஜயகாந்துக்கு வந்த அனுதாபம், அந்த இறப்புக்கு வந்த கூட்டங்கிறது வேற, விஜய பிரபாகரை வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறது வேற அப்படிங்கிறத வந்து ஜனங்க புரிஞ்சு வச்சிருக்கிறது தெரியுது. ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னு கேட்டால் உள்ளூர்காரருக்கு தான் அப்படிங்கிறத வந்து தெளிவுபட சொல்கிறாங்க. ராதிகா வந்தாலும் சரி, அது விஜய் பிரபாகர் வந்தாலும் சரி, பார்க்குறதுக்கு அவங்க பிரச்சாரத்துக்கு கூட்டம் சேருது. ஆனால் அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாகுமா அப்படின்னு ஒரு சந்தேக கண்ணோட தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு தொடர்பில்லாத தன்மை வாக்காளர்கிட்ட தெரியுது. களத்தில் இருக்கிறதுல சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் தான் பளிச்சுன்னு நல்லா தெரிகிறாரு. இதுக்கு காரணம், இவர் ரெண்டு தடவை எம்பியாக இருந்திருக்கார், மூணு தடவை போட்டியிட்டு நாலாவது தடவை போட்டி போடுறார், ஒரு தடவை தோற்றுருக்கிறார். இப்படி பார்த்தா நாலு தடவை இங்கே அதோட அடிப்படையில் இவருக்கு மக்கள்கிட்ட நல்லது செஞ்சுருக்காரா அப்படின்னா செஞ்சாருன்னு சொல்கிறதில்ல, செய்யலைன்னு சொல்கிறதில்ல. ஆனால் நம்ம ஊரில் எம்பி அப்படிங்கிறது எல்லாருக்குமே பரிச்சயமான ஒன்றா இருக்குது. இவருடைய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ம தொகுதியில் இருக்கக்கூடிய கண்பான்மை சமூகமான முக்குளத்தோர் ஓட்டுக்கள் பூரா இவருக்கு தான் விழும். காரணம், இவர் முக்குளத்தோர் சமூகத்தில் நிற்கக்கூடிய முக்கியமான வேட்பாளரில் இவர் ஒருத்தர் தான் இருக்கார். அந்த அடிப்படையில் முக்குளத்தோர் வாக்கு வங்கி இவருக்கு தான் விழும்னு நம்புகிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ கூட்டணி பலம், திமுகவுடைய கூட்டணி பலம், காங்கிரஸுடைய பலம், இது எல்லாமே சேர்ந்து சிபிஐ, சிபிஎம் எல்லா பலமும் சேர்ந்து இவர் ஒரு வெல்ல முடியாத ஒரு சக்தியாக தான் தொகுதியில் தெரிகிறார். அடுத்தது, இந்த தொகுதியில் அதிகமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய சமூகம்னு பார்த்தா தெலுங்கு பேசக்கூடியவங்க, தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு, ரெட்டியார், அதே மாதிரி தெலுங்கு தேவாங்கர்னு சொல்லக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தொகுதியாக இது இருக்குது. காமராஜரை தோற்கடித்த சீனிவாசன் ஒரு தெலுங்கர். அப்படி தெலுங்கு பேசக்கூடிய ஜனங்களுடைய ஓட்டுக்களை வாங்கித்தான் காமராஜரவே அந்த காலத்தில் தோற்கடிச்சு முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. விஜய் பிரபாகரை அந்த வகையில் நாயுடு ஓட்டுக்களை பூரா கவரணும் அப்படிங்கிறதுக்காகவே களமிறக்கி இப்போ இறக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. தெலுங்கு பேசக்கூடிய ஓட்டுக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், வைகோ வந்து இந்த தொகுதியில் தான் போட்டியிட்டார். அப்போ வந்து இப்போ வந்து விருதுநகர் இருக்குது, அப்போ சிவகாசி தொகுதியாக இருந்தது. அப்போ கூட இது நாயுடு சமூகத்தவங்க நிறைய இருக்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அப்போ போட்டியிட்டார். விஜய் பிரபாகர் அவங்களோட சொந்த கிராமம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற ராமானுஜர் கிராமம். அந்த அடிப்படையில் தான் தன்னுடைய சொந்த ஊர் வர்றதுனால அவர் போட்டி போடுறார். அதே மாதிரி ராதிகா சரத்குமார் அவங்க பாமகவை பாஜகவோட மெர்ஜ் பண்ணிட்டு இந்த தொகுதியில் என்கிட்ட சொல்லி பாஜக தலைமை தான் சொன்னதாக ராதிகாவே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன காரணம்னா, இங்கே வந்து நாயுடு சமூக அதிக ஓ ஓட்டுக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடார் சமூக ஓட்டுக்களும் இங்கே கணிசமான அளவு இருக்குது. அப்போ நாடார் சமூகத்தை சார்ந்த சரத்குமார் நாயுடு சமூகத்தை சார்ந்த ராதிகா இந்த ரெண்டு ஓட்டுகளையும் கவர் பண்ணலாங்கிறது ஒரு பாஜகவுடைய கணக்கு. அந்த அடிப்படையில் தான் ராதிகாவை இங்கே போட்டி போட சொன்னதாகவும், ஏற்கனவே இங்கே வந்து பேராசிரியர் ராமசீனிவாசன் பிஜேபியில் போட்டியிடுறதுக்காக களத்தை தயார் பண்ணி வச்சுருந்தார். இங்கே இருக்கக்கூடிய திருநகரில் தான் அவருக்கு சொந்த சொந்த வீடு இருக்குது. அதனால் ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து விருதுநகரில் நான் போட்டியிட போகிறேன்னு அவர் வெளிப்படையாகவே அறிவிச்சுட்டு அங்கே நிறைய கள வேலைகளை செஞ்சுருக்காரு. திடீர்னு சரத்குமார் ராதிகா வந்து கட்சிக்குள்ளே இணைஞ்சு விருதுநகர் தொகுதி அவங்களுக்கு ஒதுக்கணுன்னு, நீங்கள் போய் மதுரையில் போய் போட்டியிடுங்கன்னு சொன்னோன்னே சொணங்கி போய் தான் அங்கே போயிருக்காரு. இப்போ மதுரையில் கூட அவர் வந்து வேலை செய்யாமல் ஒரு சொணங்கி இருக்கிறதாவே சொல்கிறாங்க. அந்த அதிருப்தி தொகுதிக்கு வெளியே மட்டுமில்லை, தொகுதிக்குள்ளேயும் ஒழிக்குது. பாஜகவில் பெருசாக யாருமே வேலை செய்கிற மாதிரி தெரியல. அந்த வகையில் பார்த்தா ராதிகாவுக்கு அது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. இன்னொன்று விஜயபிரபாகர் விஜயபிரபாகர் வந்து நாயுடு ஓட்டுக்களை கவர்றாரு அப்படிங்கிறத விட விஜயகாந்த் எப்படி வந்து அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஒரு பேரெழுச்சியோடு தான் ஒரு தன்னோட தன்னுடைய கார் முன்னாடி போச்சுன்னா பின்னாடி வந்து நூற்றுக்கணக்கான கார்கள் தொண்டர்கள் புடைசூழத்தான் ஒரு இடத்துக்கு போவார். பொதுக்கூட்டங்களை மாநாடு போல் நடத்துவார். அது மாதிரி தான் விஜயபிரபாகரன் இப்போ வந்து இங்கே பெரிய ஒரு படையை திரட்டிட்டு தான் பிரச்சாரத்துக்கே போகிறாரு. பிரச்சாரத்தில் ஒரு பிரபகண்டாவை ஏற்படுத்திகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்கிறாங்க. ஆனால் அதிமுகவில் முடுக்கி விட்டதோட விளைவு தொடர்ந்து அவர் வந்து நல்லா புஷ் பண்ணி அவரை வேலை வாங்குறாரு. கள வேலைகள் நல்லா நடந்துட்டுருக்கு. ஆனால் ரெட்டை இலை ஓட்டுக்கள், அதாவது அ.தி.மு.க வாக்கு வங்கி அப்படி முழுசாக வந்து விஜய் பிரபாகருக்கு முழுகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், மாணிக்கம் தாகூர் வந்து எல்லாத்துக்கிட்ட இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது ராகுலோட வாக்குறுதியை கையில் கொடுக்காரு. மோடி அரசாங்கத்தில் எதெல்லாம் செய்யலை, கேஸ் விலை வந்து அறநூறுரூவா இருந்தது ஆயிரத்தி இரநூறுவா மாறின கதை, எய்ம்ஸ் மருத்துவமனை வர்றேன்னு சொல்லிட்டு வர வரவிடாமல் பண்ணுனது, எய்ம்ஸ் எப்போ போட்ட திட்டம், அதே மேம்பாலம் கட்டுறதுலேருந்து எல்லாத்துலேயும் அவங்க எடக்கடி பண்ணாங்க, எப்படி முடங்கி கிடக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் மோடி அரசு தான் காரணம் அப்படிங்கிறது வந்து முழுமையாக பிரச்சாரத்தில் பண்ணுறாரு. அதை விட முக்கியமாக இந்த ரெண்டு வேட்பாளர்கள் என்னதான் உள்ளூர் ஜாதி ஓட்டு அப்படி இப்படின்னு சொல்லி வந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சு போனாங்கன்னா சென்னை விட்டு வரமாட்டாங்க, நான் ஒரு ஒருத்த மட்டும்தான் உள்ளூர் வேட்பாளர், அதனால் எனக்கே ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக பிரச்சாரம் பண்ணுறார். அந்த அடிப்படையில் பார்த்தா மாணிக்கம் தாகூர் சொல்லக்கூடிய கருத்து சரியானது தான் அப்படிங்கிற தொகுதி மக்கள் வந்து ஊன்றி கவனிக்கிற மாதிரி தெரியுது. நாயக்கர் சமூகத்தில் ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க, ரெண்டு பேரும் விஐபிகளாக இருக்காங்க. அதனால் அந்த வாக்கு வங்கி பிரிஞ்சு ராதிகாவுக்கும் விஜய் பிரபாகருக்கும் ஒரு சேதத்தை ஏற்படுத்துறது தெரியுது.
அதே மாதிரி பாஜகவிற்கு இங்கே அடித்தளம் சுத்தமாகவே கிடையாதுன்னு சொல்லிடலாம். அப்படிப்பட்ட இடத்துல எதுக்காக ராதிகாவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க? அப் சரத்குமார் சாமாக்கா சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது தான் நாடார் சமூகத்துக்காக காமராஜருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவேன்னு சொல்லியிருந்தார். அந்த வேலை இது வரைக்குமே பெருசாக முடிஞ்ச பாடு இல்லை, பாதியிலேயே நிற்கிது. அது ஒரு வேளை முழுசாக கட்டி முடிச்சிருந்தாங்க கூட நாடார் சமூகத்துக்கிட்ட ஒரு தனக்கு ஒரு கௌரவமான இடத்த வாங்கியிருப்பார். அது அறகுறையாக நிற்கிறதுனால இப்போவும் சரத்குமாருக்கு வந்து நாடார் சமூகமே அது ராதிகாவுக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. தொகுதியை பொறுத்தளவு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க எப்படி போன தடவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எதுவுமே செய்ய முடியலையோ அதே நிலைமை தான் இங்கேயும் இருக்குது. மாணிக் தாகூருக்கு அதே பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. தொகுதியில் எம்பி எதுவுமே பண்ணலை அப்படின்னு இருந்தால் கூட அவர் என்ன தான் பண்ணுவார் மோடி கவர்மெண்ட்டில் அப்படின்னு திருப்பி கேட்குறவங்களும் இருக்காங்க. அதனால் மாணிக் தாகூருடைய பிரச்சாரம் கொஞ்சம் நல்லாவே எடுபடுது. கட்சி பலம், கூட்டணி பலம், இன்னும் சொல்லப்போனால் தனிப்பட்ட செல்வாக்கு, தனிப்பட்ட சொல்வாக்கு, உள்ளூர்காரர் அப்படிங்கிறது, மோடிக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய அலை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போது சாதகம் வந்து மாணிக் தாகூருக்கு தான் அடிச்சிட்ருக்கு. ரெண்டு விஐபிகளான ராதிகாவும் விஜய் பிரபாகரும் ரெண்டு பேரும் இரண்டாவது இடத்துக்கு தான் மோதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தொகுதி மக்கள்கிட்டவே கட்சிக்காரங்களுக்குள்ளேயே இருக்கிற பேச்சாக இருக்குது. அதனால் இது விஐபி தொகுதியாக இருந்தாலும் இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் ரெண்டு பேர் அல்லாத ஒருத்தர் ஜெயிக்கிறதுங்கிறது மூணாவது தடவையாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுங்கிறது தவிர்க்க முடியாதது அப்படின்னு தான் தொகுதி மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இது முதல் கட்ட நிலவரம். இன்னும் ரெண்டு நாளில் இன்னும் என்னென்ன நடக்குமோ அது பின்னாடி பார்ப்போம். அடுத்த களத்தில் சந்திப்போம்.